அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி. தனுசு ராசியில் யார் இருக்கலாம்? ஏற்கனவே விருச்சிக ராசி வரையும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. பொதுவாக தனுசுனா வில் அம்பு அப்படின்னு குறிக்கும். இது குரு பகவானுடைய வீடு. இந்த வீட்டில் குரு பகவான் மூலத்திரிகோணம் அடைவார். இதை பற்றி இது மாதிரி நமக்கு ஒரு சில விஷயங்கள் தனுசு ராசி பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மக்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். 1010 ரூபா கட்டணத்தில் ஒரு முழு ஜாதகத்தை 12 பாவத்தை விளக்கமாக வந்து சொல்லுவோம். 40 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் டைம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தனுசு வீடு. தனுசு வீடு வந்து இழந்ததை மீட்கக்கூடிய ஒரு வீடு. 5 தலைமுறைக்கு முன்னாடி எங்கள் தாத்தா நல்லா வாழ்ந்தார், ராஜா மாதிரி வாழ்ந்தார், அந்த மாதிரி வேற யாருமே எங்கள் வீட்டில் வாழலையே அப்படின்னு சொல்லி யாராவது நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, தனுசு வீட்டில் தனுசு ராசியாகவோ தனுசு லக்னமாகவோ தனுசுல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக இவங்க முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை மீண்டும் இவர்கள் வாழ ஆரம்பிப்பார்கள். அதனால தான் இந்த தனுசு வீட்டை இழந்ததை மீட்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்கிறோம். கோதண்ட வீடுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எய்ம் குறிக்கோளோட செயல்படுவாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. குறிக்கோள் இல்லாமல் இவங்க எதையுமே செயல்பட மாட்டாங்க. ஆஸ்தானம், அனுஷ்டானம், தெய்வ பக்தி, சரிங்களா, சாஃப்டான தன்மை, எதுலையுமே ஒரு ஹார்ட்னஸ் இல்லாதது, மென்மையான போக்கு, இதெல்லாமே இந்த தனுசு ராசியை குறிக்கும். இந்த வீட்டில் எந்த கிரகமும் பகை கிடையாது. அதுதான் இந்த வீட்டினுடைய மிக முக்கியமான ஒரு ஸ்பெஷல். எந்த கிரகமும் இந்த வீட்டில் பகை அடையாது அப்படின்னு அர்த்தம். சரி வாங்க, இந்த தனுசுல யார் இருக்கலாம் அப்படிங்கிற இந்த வீடியோக்குள்ளார நம்ம போவோம். முதலில் தனுசின் அதிபதியான கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவான் தனுசில் மூலத்திரிகோணத்தோட ஆட்சி அடைகிறார். இந்த தனுசுல குரு மட்டும் இருந்து பங்கம் இல்லாமல் இருக்கும்போது அவர் சிம்மத்தை 9ஆம் பார்வையாக தொடர்பு கொள்வார். பெரும்பாலான பேர் நல்ல வசதியான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. சரிங்களா? சரிங்களா? அதன் பிறகு அரசு வேலையில் இருக்கிற பெரும்பாலான பேருக்கு நான் பார்த்துருக்கேன், தனுசு வீட்டில் குரு இருக்கு. 1984 அந்த வருஷம் பிறந்தவங்களில் குரு பாதகம் இல்லாமல், அதாவது பிரச்சனை இல்லாமல் பங்கம் இல்லாமல் குரு மட்டும் தனிச்சு இருக்கும்போது, சிம்மமும் வேற எந்த கிரகத்தோடையும் சூரியனும் பாதிப்படையாமல் இருக்கும்போது தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக அரசு வேலையை நிச்சயமாக கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து இங்கே இருக்கும்போது நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள், நல்ல கௌரவம், நல்ல புகழ், நல்ல அந்தஸ்து, சரிங்களா, இது எல்லாமே இந்த வீட்டில் குரு பகவான் பார்க்கும்போது கண்டிப்பாக தருவார்.
சரிங்களா? இதுக்கும் கீழே கமெண்ட் போடுங்க. வழக்கம் போல் எனக்கு தனுசுல குரு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லைன்னா நான் தான் தெளிவாக சொல்கிறேனே, தனுசுல குரு மட்டும் இருக்கணும், அங்கே பங்கம் இருக்கக்கூடாது. சரி, அதன் பிறகு சூரியன் தனுசில் இருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். அவருடைய சிம்ம வீட்டுக்கு அவர் முதல் திரிகோணமான இதில் இருக்கிறார். இதில் தனுசுல சிம்மத்திலேருந்து என்னன்னீங்கன்னா அஞ்சாவது வீடாக தனுசு வரும். இந்த வீட்டில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு தகப்பனாரால் கண்டிப்பாக ஆதாயம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இருக்கும். இந்த பூர்வீக சொத்துக்கள் இவங்களுடைய பாரம்பரியத்தில், அதாவது இவங்க முன்னோர்கள் சம்பாரிச்சதாக இருக்கும், இவங்கெல்லாம் சம்பாரிச்சதாக இருக்காது. இந்த சூரியன் தனுசுல இருக்கும்போது அவருடைய எல்லா காரகத்துவங்களும் மேக்சிமம் நல்ல விதமாகவே செயல்படும். உயர் அதிகாரிகளோட தொடர்பு வரும். அரசாங்க அதிகாரிகளோடலாம் சக ஸ்டாஃப் மாதிரி நினச்சிக்கிட்டு ரொம்ப அழகாக அவங்க வந்து அவங்களோட பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சூரியன் வந்து தனுசு வீட்டில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்தை கண்டிப்பாக அட்மினிஸ்ட்ரேஷனை எல்லாம் உறுதியாக நல்லபடியாக கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, குருவை பார்த்துட்டோம், சூரியனை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் இந்த வீட்டில் இருக்கும்போது மிக ஒரு நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக தருது. ஏன்னா அது ஒரு சுபருடைய வீடு. இந்த வீட்டில் எந்த கிரகத்துக்கும் பகை இல்லைன்னு சொல்லியாச்சு. சந்திரன் தனுசு வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தாயாரால் ஒரு மிகப்பெரிய நன்மை நமக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வி நிறுவனங்கள், கல்வியால் நமக்கு ஒரு யோகம், சரிங்களா? குழந்தைகளால் நமக்கு ஒரு யோகம். மனசு எப்பவுமே பார்த்தீங்கன்னா இறைபணியை நோக்கியே இருக்கும், தெய்வ கடாட்சத்தை நோக்கியே இருக்கும். ரொம்ப சாஃப்டாக அமைதியான ஒரு போக்கில் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தாயாலையும் தாய் வழி உறவுகளாலையும் வீடு மனை நிலபலம் சொத்துக்கள் இதனாலையும் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இந்த இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உண்டு அப்படின்னு அர்த்தம். சரி, மூணாவதாக செவ்வாய் பகவானை பார்க்கலாம். செவ்வாய் இந்த வீட்டில் நட்பு நிலைமையில இருப்பார். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் அது எந்த பாவமாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக நல்ல பலனை தருவார். சரிங்களா? தனுசு வீட்டில் இருக்கிற எந்த கிரகமும் பாதிப்பு தராதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். செவ்வாய் இங்கே இருக்கும்போது இந்த தனுசுக்கு ஒரு 5 12ஆம் அதிபதியாக வரும்போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நிச்சயமாக தருவார். ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி ஒரு விரையாதிபதி ஸ்தானம் வரும்போது 5ஆம் இடத்தின் பலன் தான் அதிகம் செய்யும் அப்படிங்கிற ஒரு கூற்றுப்படி செவ்வாயின் காரகத்துவங்கள் இந்த நிலபலம், வாகனம், அதன் பிறகு அதிகாரம், கட்டிடம், இன்ஜினியரிங் இதை சார்ந்த ஒரு துறையில் நம்மளை ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வச்சு அதன் மூலியம் நமக்கு வருமானத்தை கொடுத்து நமக்கு அழகு பார்ப்பாரு அப்படின்னு அர்த்தம். இந்த வீட்டில் செவ்வாய் தாராளமாக இருக்கலாம். அதற்கு பிறகு புதன். புதன் இந்த வீட்டில் சமபலத்தோடு இருப்பார். இங்கே நட்பும் இல்லை பகையும் இல்லை. ஏன்னா புதனுக்கு கடகம் மட்டுமே பகை, வேற எந்த வீடும் ஒரு பகை கிடையாது. அப்போது இந்த வீட்டில் புதன் இருக்கும்போது ஜோதிட ஞானம், சாஸ்திர ஞானம், சரிங்களா, வேதம் ஓதுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப தெளிவாக அந்த புதன் செய்வார், அழகாக செய்வார்.
ஓகேங்களா? ஆனால் அதே நேரத்தில் புதன் சமமாக இருந்தாலும் இந்த இடத்துல அவர் ஒரு நெருக்குதலோட செய்வார். சரிங்களா? என்ன காரணங்கிறது இந்த புதனுடைய வரலாறு படித்தவங்களுக்கு மட்டும் இது நல்லா தெரியும். ஒரு வித நெருக்குதல் இருக்கும், கொஞ்சம் ஹார்டு உழைப்பு, அதாவது ஹார்டு ஒர்க் பண்ணணும், கடின உழைப்பு செஞ்சாதான் இவங்களுக்கு இந்த துறைகள்லாம் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை இருக்கக்கூடிய புதன் தருவார். கம்யூனிகேஷன் சார்ந்தது, டாக்குமெண்டேஷன், நிலபலம், தாய்மாமன், இதனால கண்டிப்பாக ஒரு ஆதாயம் உண்டு. ஆனால் எடுத்தோடனே ஆதாயம் தர மாட்டார், கொஞ்சம் தாமதிச்சு தான் தருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, புதனை பார்த்துட்டோம். அப்புறம் குரு பகவான். குரு இங்கே இருக்க, குருவை தான் ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அவருடைய சொந்த வீடுங்கனால குருவை பார்த்துட்டோம். அது பிறகு சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கும்போது மிக ஒரு நல்ல பலனை தருவார். இங்கேயும் அவர் சமம் தான், நட்பும் கிடையாது பகையும் கிடையாது அப்படின்னு அர்த்தம். இந்த வீட்டில் இருக்கிற சுக்கிரன் ஒரு மனிதனுக்கு தேவையான சுக்கிரனின் காரகத்துவங்கள் அனைத்துமே சாந்தமான முறையில், சாஃப்டான முறையில் கண்டிப்பாக தருவார். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு ஒரு 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக வந்தாலுமே கூட 11ஆம் இடம் அவரு தானே, 6க்கு 8ல தானே மாறிடுறாரு, 11ஆம் இடத்துக்கு 3க்கு தானே போறாரு. அப்படிங்கிற அமைப்புல இந்த நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துல இதுல எதுலாச்சும் ஒன்றை தான் பிரச்சனையை கொடுத்து மீதியெல்லாம் நல்லது நல்லா பலன் பண்ணிடுவாரு. லாபத்தையும் அவர் தான் கொடுத்தாகணும். அதனால தனுசில் சுக்கிரன் இருப்பது ஒரு 50% அளவுக்கு மட்டுமே நல்ல பலனை தருவார். ஆனால் தாம்பத்தியம், வாகனம், மனைவி சார்ந்த விஷயத்துல எதுலையாச்சும் ஒரு விஷயத்துல ஒரு சின்ன கசப்பை கொடுத்துருவாரு. அந்த கசப்பு கடைசி வரைக்கும் சரியாகாமலே போயிடும் அப்படின்னு அர்த்தம். சரி, சுக்கிரனை பார்த்துட்டோமா, குருவை பார்த்தோம், சூரியனை பார்த்தோம், சந்திரனை பார்த்தோம், செவ்வாயை பார்த்தோம், குருவை செவ்வாய்க்கு அப்புறம் புதனை பார்த்தோம், புதனுக்கு அப்புறம் சுக்கிரனை பார்த்துட்டோம். சனி பகவான் எடுத்துக்கோம். சனி தனுசு வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் இங்கே சமபலத்தோடு தான் இருப்பார். சரிங்களா? ஒரு சில நூல்களை சனி தனுசு வீட்டில் இருந்தால் நட்புன்னு போட்டிருக்கு, ஆனால் அப்படி கிடையாது, சமபலத்தோடு தான் இங்கே வந்து இருப்பார். நல்லா கவனிங்க. அப்போது அது ஒரு சுபருடைய வீடு அப்படிங்கிற அமைப்பில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவார். குடும்பாதிபதிங்கிற முறையிலையும் தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், இளைய சகோதரம் சார்ந்த விஷயத்துல நிச்சயமாக இங்கே ஒரு நல்ல பலனை தருவார். இங்கே கெடுதலான பலன்கள் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. சனி மட்டும் இருக்கும்போது அவர் வக்கரம் அடையாமல் இருக்கணும், வேறு எந்த கிரகத்தோடையும் தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது சனி 4ஆம் இடத்துல, அதாவது சாரி தனுசு வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக யோக பலனை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் இந்த வீட்டில் இருப்பது நன்மை. ராகு இந்த வீட்டில் இருந்தால் கோதண்ட ராகுன்னு பேர். ஏன்னா சார் நீங்கள் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் சொல்லலை, ராகுக்கு மட்டும் தான் சொல்லலை. எனக்கு ஒன்றும் தெரியலைங்க சார், மூல நூல்கள் அப்படிதான் சார் சொல்லப்பட்டிருக்கு. கோதண்ட ராகுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. கோதண்ட கேதுன்னு கூட சொல்லலை, கோதண்ட ராகுன்னு தான் சொல்லியிருக்காங்க. மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்துல இருந்தால் ராகு எப்படி யோகமோ அதே மாதிரி தனுசு வீட்டில் ராகு இருந்தாலும் இது யோகத்தை கண்டிப்பாக செய்யுது. அவங்க தாத்தா வாழ்ந்த வாழ்க்கையை இந்த ராகு அப்படியே உள்வாங்கி அது தன்னுடைய பேரனான இந்த சொந்த இந்த ஜாதகருக்கு அந்த யோக பலன்களை மிகப்பெரிய ஒரு அளவில் கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய தனுசு வீட்டில் யாருக்கு ராகு இருந்தாலும் அவங்க தாத்தா நல்லா வாழ்ந்தவங்க, பணத்துலேயும் பெயர் புகழ் பாக்கியத்துலேயும் நல்லா 8 கண்ணு விட்டெறிஞ்சவங்கன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த மாதிரி வாழ்ந்த ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு இந்த வீட்டில் கேது இருக்கலாம் சார். ஆன்மீக கிரகம் இன்னொரு ஆன்மீக கிரகத்தோட சேர்ந்து இருப்பது ரொம்ப வீட்டில் இருப்பது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக தருவார். அதே மாதிரி இந்த கோயிலில் இந்த பூஜை சாமான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பூஜை சாமான்கள் பூரா விற்பனை செஞ்சு பிழைக்கிறதுல ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கேது கொடுத்துருக்கிறார். நான் ஒரு 3-4 ஜாதகம் கையில் வச்சுருக்கேன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல, அதாவது தனுசு லக்னம், லக்னத்திலே கேது, ஓகேங்களா. அவங்க வந்து பூஜை பொருள் விற்பனை செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. ஆனால் பிறந்த ஊரில் இல்லை, வெளியூரில் இருக்காங்க. அந்த அமைப்பில் வந்து சொல்லலாம். சரி, ஓகே. அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் கேது இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, தனுசு வீட்டில் யார் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோவை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோ பதிவில் மகர லக்னம், மகரத்தில் யார் இருக்கலாம் என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாற்ற வருகிறேன். நன்றி, வணக்கம்.